Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிற ஒரு வார்த்தைக்கு நேரா போகலாம். நீதிமொழிகள் பதிமூன்றாம் அதிகாரத்தின் மூன்றாம் வசனம். தன் வாயை காக்கிறவன் தன் பிராணனை காக்கிறான், தன் உதடுகளை விரிவாய் திறக்கிறவனோ கலக்கம் அடைவான். இந்த கடைசி பகுதியை இங்கிலீஷ் Bible எப்படி சொல்லியிருக்குன்னா, he who opens wide his lips comes to ruin போட்டிருக்கு. அதாவது என்னன்னா, தன் வாயை காக்கிறவன் தன் பிராணனை காக்கிறான், தன் வாயை காவாதவன் காக்காதவன் தன்னுடைய பிராணனை இழக்கிறான் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உங்களுடைய வாயின் வார்த்தைகளை காத்துக் கொள்ளுங்க, தேவையற்ற வார்த்தைகளை பேசாதீங்க, வீண் வார்த்தைகளை அளப்பாதீங்கள். உங்க வசனம் சொல்கிறது, தன் வாயை காக்கணும், வாயை விரிவாய் திறக்கணும், ஆனா ஞானமாய் நம்ம பேசணும். பாம்பை போல வினாவுள்ளவர்களாய் இருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம்ம என்ன பேசணுமோ அந்த வார்த்தையை மட்டும் தான் பேசணும். பேசக்கூடாத வார்த்தைகளை நம்ம பேசவே கூடாது. இன்றைக்கு கிழவிகள் பேச்சு, கட்டுக்கதைகள், இவைகளெல்லாம் பாவ சொற்களின் மிகுதியால் பாவம் இல்லாம போகாது என்று வசனம் சொல்லுகிறது. இன்றைக்கு கர்த்தர் சொல்கிறார், உன் பிராணனை காத்துக்கணும்னா உங்க வாயை காத்துக்கொள்ளுங்க. நிறைய பேர் சொல்லுவாங்களே, இந்த வாயாலே நான் கெட்டு போயிடுறேன், இந்த வாயை நம்ம சாதாரணமா தான் இருப்போம் சிஸ்டர், ஏதோ ஒண்ணு என்ன அறியாம ஒரு வார்த்தை சொல்லிடுவேன், அங்க பெருசா பூதாகரமா சண்டை நடக்கும். அது வரைக்கும் எல்லாரும் பேசுவாங்க, அது பெருசாவே தெரியாது. நான் ஒரு வார்த்தை பேசினாலே போதும் சிஸ்டர், அங்க முடிஞ்சது கதை அப்படின்னு தானே நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்றாரு, உங்க வாயை காத்துக்கொள்ளுங்க, எதை பேசணுமோ அதை மட்டும் பேசுங்க, எதை பேசக்கூடாத பேசவே பேசாதீங்க. உங்க வாய்க்கு என்ன பண்ணுங்க, ஜிப்பு போடுற மாதிரி வாயை மூடிக்கொள்ளுங்க. பேசி வா வாயை மூடிக்கொண்டு அமைதியா கர்த்தருடைய பிரசன்னத்துல உட்காந்துருங்க. உங்களை கோபம் மூட்டுறாங்களா, இல்லைன்னா உங்களை வேணும்னே ஏளனமாய் நடத்துறாங்களா, உங்களை உங்களுடைய டெம்பரை செக் பண்றாங்களா? இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றாரு, நம்ம என்ன பண்ணுமா, நம்மளுடைய வாயை காத்து கொள்ளும் போது நம்ம பிராணனை காத்து கொள்ள முடியும். இல்லைன்னா நம்மளுடைய வாயை விரிவாய் திறந்தோம்னா, வா கட்டுப்பாடு இல்லாம நம்ம பேசினோம்னா அது நம்மளுடைய வாழ்க்கையை அதை அழித்து போடும். ஞானமாய் நடந்து கொள்வோம், ஆவியானவருடைய உதவியை நாடுவோம். ஜெபம் பண்ணலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா நீ சொன்ன வார்த்தைக்காய் நன்றி. தன் வாயை காக்கிறவன் தன் பிராணனை காக்கிறான், தன் உதடுகளை விரிவாய் திறக்கிறவன் கலக்கமடைவான் என்று வசனம் சொல்கிறது. அப்பா, எங்க வாயாலே நாங்கள் அநேக ஆசீர்வாதங்களை கெடுத்து போட்டது உண்டு, அநேகருடைய வாழ்க்கையை சீரழித்தது உண்டு. தயவாய் மன்னிங்க ஆண்டவரே. என்னோடு இணைந்து யார் யார் ஜெபிக்கிறாங்களோ ஆண்டவரே, வாயாலே கெட்டேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் தன்னுடைய இருதயத்துல நினைக்கிறாங்க ஆண்டவரே. ஆண்டவரே, இடிந்து போன எங்களுடைய வாழ்க்கையை கட்டுறதுக்கு உங்களால மட்டும்தான் முடியும். இழந்த ஆசீர்வாதத்தை திரும்ப கொடுக்கிறது உங்களால மட்டும்தான் முடியும் ஆண்டவரே. எங்களுடைய வாயை நாங்கள் காத்துக்கொள்ள கிருபை செய்யுங்க. தேவையற்ற வார்த்தைகளை பேசாதபடிக்கு, தேவையில்லாத காரியங்களை அளப்பாதபடிக்கு எங்களுடைய நாவுக்கு காவல் வைக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஆண்டவரே, ஞானமாய் பேசவும் ஞானமாய் நடந்து கொள்ளவும் எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த இரவுல என்னோடு இணைந்து யார் யார் ஜெபிக்கிறாங்களோ உண்மையா ஜெபிக்கிறவர்களுக்கு நீர் பதில கொடுங்க. காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, Amen, amen, amen. God bless you.